மதுரையில் நீதி பேரணி நடத்த முயன்ற பாஜக மகளிர் அணியினர் கைது செய்யப்பட்டதற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீதான பாலியல் தாக்குதலை கண்டித்தும் பெண்கள் பாதுகாப்பை வலியுறுத்தியும் பாஜக மகளிர் அணி சார்பாக இன்று நீதி பேரணியில் கலந்து கொண்ட மாநில மகளிர் அணி தலைவி உமாரதி, மொடாக்குறிச்சி எம்எல்ஏ சரஸ்வதி, தேசிய செயற்குழு உறுப்பினர் குஷ்பு மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகளை காவல்துறை கைது செய்தது. ஜனநாயகத்திற்கு விரோதமான முறையில் திமுகவை சேர்ந்த பாலியல் குற்றவாளிகளை பாதுகாப்பதற்காக திமுக அரசு செயல்படுவதாக அண்ணாமலை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி, கமுதி, முதுகுளத்தூர், திருவாராணனை பகுதிகளில் பருவம் தவறி பெய்த மழையால் பாதிக்கப்பட்ட நெல் பயிருக்கு ஏக்கருக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் இழப்பீடு கோரி அப்பகுதி விவசாயிகள் ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். கனமழையால் அழுகி பாதிக்கப்பட்ட மிளகாய் பயிருக்கு ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும், கூட்டுறவு கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். பின்னர் ஆட்சியர் அலுவலகம் அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.